ஹாய் குட்டீஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? திருத்தந்தையை தேர்ந்தெடுக்க வாக்குப்பதிவு தொடங்கிய நாள் முதல் நேற்று வரை ஒவ்வொரு முறையும் புகை வெளிவரும் நேரத்தை எதிர்பார்த்து மக்கள் வத்திக்கான் வளாகத்தில் காத்திருந்தனர். மே ஏழு புதன் மாலை நாற்பத்தைந்தாயிரம் பேரும், மே எட்டு வியாழன் காலை பதினைந்தாயிரம் பேரும் மாலையில் ஆயிரக்கணக்கான மக்கள் மிகுந்த ஆவலுடன் காத்திருந்தனர். மே எட்டு வியாழன் உரோம் உள்ளூர் நேரம் மாலை ஆறு எட்டு மணியளவில், இந்திய நேரம் இரவு ஒன்பது முப்பத்தெட்டு மணியளவில் முதல் வாக்குப்பதிவிற்கான முடிவுகளை தெரிவிக்கும் சிஸ்டைன் சிற்றாலயத்தின் புகைப்போக்கியிலிருந்து வெண்புகை வெளிவந்து திருஅவையை வழிநடத்தும் இருநூற்று அறுபத்தேழாவது திருத்தந்தை தேர்ந்தெடுக்கப்பட்டுவிட்டார் என்பதை இது எடுத்துரைத்தது. மக்கள் அனைவரும் கரவொலி எழுப்ப பெருங்கோவிலின் மணிகள் தொடர்ந்து ஒலித்தன. அகஸ்தீன் சபையைச் சார்ந்த ரோபர்ட் பிரான்சிஸ் பிரிவோஸ்ட் என்னும் இயற்பெயர் கொண்ட அவர்களை திருஅவையின் இருநூற்று அறுபத்தேழாவது திருத்தந்தையாக கர்தினால் டொமினிக் மம்பர்த்தி மே எட்டு வியாழன் மாலை ஏழு முப்பது மணியளவில் வத்திக்கான் வளாகத்தின் மேல் மாடத்தில் இருந்து, நான் உங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்வான செய்தியை அறிவிக்கிறேன், நாம் ஒரு திருத்தந்தையை பெற்றுவிட்டோம் என்று கூறினார். அமெரிக்க ஐக்கிய நாட்டின் சிகாகோவைச் சார்ந்த கர்தினால் ரோபர்ட் பிரான்சிஸ் பிரிவோஸ்ட் அவர்கள் திருஅவையின் இருநூற்று அறுபத்தேழாவது திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டு பதினான்காம் லியோ என்ற பெயரை தேர்ந்தெடுத்துள்ளார் என்பதை அறிவித்தார். மக்கள் அனைவரும் இடைவிடாது கரவொலி எழுப்பி தங்கள் மகிழ்வை வெளிப்படுத்தினர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்தாம் ஆண்டு செப்டம்பர் பதினான்கு அன்று அமெரிக்காவின் சிகாகோவில் உள்ள இல்லினோஸ் என்னுமிடத்தில் பிறந்தவர் புதிய திருத்தந்தை பதினான்காம் லியோ. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஏப்ரல் பதினைந்து அன்று திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இவரை கல்லோ மறைமாவட்டத்தின் அப்போஸ்தலிக்க நிர்வாகியாகவும், இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஜனவரி முப்பது அன்று ஆயர்களுக்கான திருப்பீடத்துறையின் புதிய தலைவராகவும், லத்தீன் அமெரிக்காவிற்கான திருப்பீட ஆணையத்தின் தலைவராகவும் நியமித்தார். உங்கள் அனைவருக்கும் அமைதி உண்டாகட்டும் என்று இத்தாலிய மொழியில் கூறி தனது முதல் வாழ்த்துரையையும் ஆசீர் உரையையும் மக்களுக்கு வழங்கினார் திருத்தந்தை பதினான்காம் லியோ.
Questo è il primo saluto del Cristo risorto, il buon pastore che ha dato la vita per il gregge di Dio.